கச்சான் தொழில் தான் செய்கிறேன்.
கஜான்.
பஸ்ஸில் கச்சான் விற்கிற தொழில் செய்கிறேன்.
அப்போ அண்ணா கையில் என்ன நடந்தது?
இது பிறப்பாசி பிறவிலையோ.
பிறப்புலே. இப்போ என்ன அந்த கையில் உணர்ச்சி இருக்கா? சொந்த இடங்கள் எல்லாம் எங்க?
எனது நான் பதுளை மாவட்டம் பண்டாரவேலை.
பதில். அவை கேட்டது தங்களுக்கு சாப்பாடு கஷ்டம் அப்படின்னு சொல்லி எதுவும் கேட்கல. தன் தொழில் அந்த வியாபாரத்தை வந்து அடுத்த கட்டம் இன்னொரு கட்டத்துக்கு வந்து கொண்டு போகணும்.
இப்போ அந்த ஃபேக்ட்ரியில் தாராங்க 100 கிலோவுக்கு மேலே தான் தாராங்க. அப்போ ஒரே தான் 100 கிலோ எடுக்கக்கூடிய வாய்ப்பு இல்லை.
நல்ல ஒரு சீனரி மாதிரி இருக்கு.
சரி அண்ணா வணக்கம்.
வணக்கம் அண்ணா.
அக்கா கிட்ட வா. எப்படி இருக்கிறீங்க?
நலமாக இருக்கும்.
நலமா இருக்கிறீங்களா?
நலமாக இருக்கும்.
நல்லா ஆரோக்கியமாக இருக்கிறீங்க?
ஆரோக்கியம் இருக்கிறோம்.
சரி, அப்போ வீட்டில் யாரா நீங்கள்?
நானும் எனது மனைவி, பிள்ளை ரெண்டும்.
பிள்ளைகள் 2 பேர். அண்ணாக்கு எத்தனை வயசு?
எனக்கு இப்போ 41 ஆகுது.
அப்படி என்ன காதல் திருமணமா இல்லது?
ஓ, இது இல்லை காதல் திருமணம்.
காதல் திருமணம். அப்ப அண்ணாட சொந்த இடங்கள் எல்லாம் எங்க?
எனது நான் பதுளை மாவட்டம் பண்டாரவளை
பதில். அக்கா சொந்த இடம் எங்க?
கொல்லர் கொல்லர்.
எங்க? இங்கே தான், இங்கே தான்.
மாங்குளமே.
அப்போ என்ன லவ் எல்லாம் வந்து?
இது நான் யாழ்ப்பாணம் எங்களோட ஊர் பஸ், யாழ்ப்பாணம் பஸ் டூர் வரும்போது இங்கே ஒரு டூர் வந்தாக்கில் இந்த சேர்ச் சம்மந்தப்பட்ட வந்தால் அப்படி லவ் மேரேஜ் ஆகிட்டு.
ஆ அதில் சரி, ஓகே, நல்ல நல்ல விஷயம்.
ஆ சரி.
சரி, ஒரு சுவாரஸ்யமான ஒரு கதையோடு நாங்கள் இப்போ ஆரம்பிச்சிருக்கிறோம். சரி, என்னென்னு சொன்னால் இப்போ உங்களுக்கு ஏதோ ஒரு உதவி தேவை கஷ்டம்னு சொல்லித்தான் இப்போ என்னோட வந்து கால் பண்ணி கதைச்சிருந்த நீங்கள்.
ஓ ஆ
சரி, இப்போ அது சம்மந்தமாக என்ன தேவை இருக்குன்ற சம்மந்தமாக நாங்கள் கதைப்போம்.
கது.
அதுக்கு முதல்ல இப்போ உங்களோட வாழ்வாதாரம் நாளை அந்த சாப்பாடுகளுக்கெல்லாம் இப்போ என்ன செய்கிறீங்க?
நான் இப்போது ஒரு கச்சான் தொழில் தான் செய்கிறேன்.
கஞ்சான்.
பஸ்ஸில் கச்சான் விற்கிற தொழில் செய்கிறேன்.
ஆ ஆ
அதுவும் கொஞ்சம் சிரமமாக இருக்குது. இப்போ கச்சான் விலை, அதோட சில பஸ்ஸுகளில் ஏற்றி இறக்குறாங்க, இல்லை இடையில ஏறுறபடியாக.
ஆ
அப்போ நான் கிளிநொச்சி செஞ்சேன். கிளிநொச்சியில் கொஞ்சம் அது அங்கே உள்ள ஆக்கத்தோட செய்ய கஷ்டப்படியாக இங்கே தான் செய்கிறேன்.
ஆ
எப்படியோ ஒரு நாளைக்கு ஒரு 70 சர, 50, 60, 70 சர விற்கும். அதை வச்சு தான் உங்களுக்கு சாப்பாடு கொடுத்து இதை வச்சுட்டு பொருளாதாரம் செஞ்சு கொண்டு போகிறேன்.
ஆ ஆ அப்போ ஏதோ ஒரு வகையில் நீங்கள் ரெண்டு இருக்காமல் ஏதோ ஒரு வகையில் உழைச்சி குடும்பத்தை பார்த்துட்டு இருக்கிறீங்க.
உழைக்கிறேன். இப்போ கொடுக்க ஏன்டா இல்லாட்டி இப்போ நாங்கள்லாம் பசியில் இருப்போம், உங்கள் சின்ன பிள்ளைங்க இருக்க மாட்டாங்களே.
என்ன சந்தோஷம், நல்ல விஷயம்.
இப்போ உங்கள் கேட்குறதெல்லாம் கேக் வாங்குற மாதிரி தொழில் செய்யணும்.
ம்,
அப்போ அதெல்லாம் ஒரு கச்சா தொழில் தான் செய்கிறேன்.
அது சரி, சரிங்க. அப்போ அண்ணா கையில் என்ன நடந்தது?
இது பிறப்பாசி பிறவிலையோ.
பிறப்பிலே. இப்போ என்ன அந்த கையில் உணர்ச்சி இருக்கா? உணர்ச்சி.
ஓ, உணர்ச்சி இருக்குது.
உணர்ச்சி இருக்கும். மற்றபடி அந்த வேலைகள் எதுவும் செய்யலாது.
பெரிய வேலைகள் செய்ய கொஞ்சம் கடினம், கஷ்டம். அது
ம், மற்ற பிள்ளைகளுக்கு அப்படி ஒரு இதுகளும் இல்லைன்னு.
இல்லை பிள்ளைகளுக்கு அப்படி இல்லை. மனைவிக்கு இருக்காது இருந்தது சிவில் டிபார்ட்.
அவ அக்காவுக்கு என்ன நடந்தது இதில் கையில்?
யுத்தத்தில் காயப்பட்டேன் நான். காயப்பட்டுட்டு எலும்பில்லை, இப்போ தகடு வச்சு பொருத்தி இருக்கிறாங்க.
தகடை வச்சிருக்கா அக்கா கிட்டப்படிங்க.
ஓ,
சரி, இப்போ அக்காவுக்கு எத்தனை வயசு?
எனக்கு இப்போ 27 வயசு.
27 வயசு. இப்போ 2 பிள்ளைகள். மூத்தவருக்கு எத்தனை வயசு?
அவருக்கு 5 வயசு.
5 வயசு. ஓகே. இப்போ நீங்கள் வந்து சொன்னீங்களா அந்த காயப்பட்ட சம்மந்தமாக சொல்லியிருந்தீங்க.
ஓ
கையில் மட்டும்தான் உங்களுக்கு காயமா?
ஓ
எங்கே இப்போ கடைசி யுத்த டைம்லையா?
ஓ, முள்ளிய வைக்கால.
முள்ளிவாய்க்கால் மட்டும் போய் தான் திருப்பி வந்தது.
ஓ,
ம், இப்போ யுத்த வடுக்களையும் தாண்டி தான்.
போனாங்க.
என்ன 27 வயசுண்டேக்கா இப்போ என்ன விட உங்களுக்கு வயசு குறைவு.
ஓ,
சரி, ஓகேக்கா. இப்போ ரைட். சரி, தொடர்ந்து நாங்கள் அண்ணாவுடைய கதைப்போம். அண்ணா தான் குடும்ப தலைவர்.
சரி அண்ணா, என்னென்னு சொன்னால் இப்போ நீங்கள் இப்போ சொன்னீங்க உங்களோட தொழில் முயற்சி இப்போ இந்த பஸ்ஸுகளில் வந்து கச்சான் மட்டுமா விற்கிறீங்க அல்லது வேறு எதுவும் பொருட்கள்?
ஓ, கச்சான் மட்டும் தான் விற்க. தண்ணி போத்தல் விற்றேன். தண்ணி போத்தல் கொஞ்சம் எடுக்க சிரமமாக இருக்குது. தண்ணி போத்தல் அந்த கடைகளை தாரப்படியாக அது கட்டுப்படாது.
ஆ ஆ
20 ரூபா தான், 20 ரூபா 15 ரூபா தான் வச்சு தாராங்க.
ஆ
ஏன்டா அவங்க எடுத்து அதை கொடுக்குற வழி தான் தாராங்க.
ஆமாம் ஆமாம்.
அப்போ அது நாங்கள் பஸ்ஸில் மற்ற அக்கெல்லாம் 120 ரூபா விற்கிறாங்கோ.
ஆ
நாங்களுக்கு அதை இப்போ அந்த அதில் பொட்டலில் 100 ரூவான்னு அடிச்சிக்கும் போது ஒருத்தர் 120 ரூபாயான்னு கேள்வி கேட்கும்போது ஒரு மாதிரி இருக்கிறனால அது 100 ரூபாய்க்கு கொடுக்கலாம்.
ஓ மாதிரி.
அப்போ அது அவங்க எங்களுக்கு தாரதே 85 ரூபாய். அப்போ அதனால கொஞ்சம் தண்ணி வெயிட் கூட கையில் பிடிக்கல.
ம். ஆ, அது அவ்வளோ வெயிட்டை சுமந்து அதில் கொண்டே கொடுத்து விட்றதுக்கு
கச்சான் கொடுக்க அது நட்டங்கிறதால நான் கச்சான் மட்டும்தான் இப்போ விற்கிறேன்.
கச்சான் மட்டும் விற்கிறீங்க.
ஓகே.
கச்சானில் ஒரு லாபம் பெறுமேண்ணா?
கச்சான் லாபம் வருது.
ஆ
ஒரு நாளைக்கு 80 சரை 70 சரை அப்படிகள் விற்கும் போது ஒரு 2400 ரூபா கிடைக்கும்.
ஆ ஆ. நான் பஸ்ஸில் எல்லா பஸ்ஸுலேயும் ஏறி இறங்கி விடியே வேலைகளை தொடங்கிடுவீங்களா அல்லது என்ன மாதிரி?
எல்லா பஸ்லையும் ஏறி இறங்குறது தான். நான் ஒரு 8:30 மணிக்கு போவேன். ஒரு முன்பள்ளி போன உடனே கூட்டிகிட்டு போன உடனே தான் போவேன்.
ஆ ஆ. போய் தொடங்கினீங்கன்னா எத்தனை மணிக்கு அப்போ முடிக்கிறது?
முடிக்க ஒரு 4:30 மணி 5 மணி ஆகும்.
4:30 மணி 5 மணி ஆகும்.
5 மணி ஆகும். அந்த சரை விற்று முடிஞ்ச உடனே வந்துடுவேன்.
ஆ ஆ. நார்மலாக ஒரு 80 சரை கொண்டு போவீங்க, 70 80.
ஓ, 70 சரை 80 சரை கொண்டு போவோம்.
ஆ.
அதுதான். அப்போ முருகண்டி தான் நான் வறுக்கிறது.
இப்போ கச்சான் எங்கே எடுக்கிறது? முருகண்டி கச்சானா இல்லது? ஆ,
கச்சான் இங்கே சில வேலை vavuniya எடுப்பேன், இல்லாட்டி கிளிநொச்சி எடுப்பேன். எடுத்து முருகண்டியில் வறுத்து கொண்டு வருவேன்.
கிளிநொச்சி எடுப்பீங்க. ஆ, அப்போ இந்த ரூட் தான் இப்போ இதுக்கெல்லாம் செய்து கொண்டு இருக்கிறீங்க.
இதுக்கெல்லாம் தான் செஞ்சு கொண்டிருக்கேன்.
ம். ஈஸின்னு தானே பிள்ளைகள் ஒய்ஃப்னு சொல்லியிருக்கேன் என்ன அது தூர இடங்கள் போய் அதை செய்கிறன்ற கஷ்டம் தான்.
போய் செய்ய கஷ்டமாக, அதனால நேரத்தோட வீட்டுக்கு வரணும்.
ம்.
ஏன்னா காடு பிரதேசம், இவங்க தனியாக இருக்க மாட்டாங்க.
ஆ,
6 மணி ஆனால் இருட்டு நினைக்க எப்படின்னு பயம் அப்பா அப்பான்றதுனால நான் நேரத்தோடு வந்துடுவேன்.
அதுதானே. ஆ, அது சரி, ஒரு பொறுப்பான ஒரு அப்பாவாக இருக்கிறீங்க.
நேரத்தோடு போயிட்டு நேரத்தோடு வருவேன். கட்டாயம் இருக்கணும் பிள்ளைகளுக்கு, அதனே வாழ்கிறோம்னா.
அது சரி. மற்றது என்ன உங்களோட கதை கேட்க சொல்லியிருந்தீங்க. இப்போ இந்த வீடு வந்து நீங்கள் உங்களோட வீடு இல்லை இப்போ?
இது எங்களோட வீடு இல்லை, இவட அண்ணாட வீடு.
ஆ
இவட அண்ணா வந்து அவட மனைவி வீட்டில் அவங்களோட கஷ்டம்னு சொல்லி உருத்திரபுரத்தில் இருக்காங்க.
ஆ
அப்போ அதான்படி தான் எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அப்போ வந்துட்டு அதில் கொடுத்த பிற்பாடு தான் நாங்கள் இங்கே வந்தோம்.
ஆ ஆ.
வந்து அப்போ இப்போ இங்கே செஞ்சுக்கிட்டு தக்காளியாமல் இருக்கோம்.
இப்போ தற்காலிகமாக இங்கே இருக்கிறீங்க உங்களோட தேவைகள். ம்.
அப்போ தக்காளியாமல் இருக்கோம். இங்கே பதிவு பண்ணிவிட்டு இப்படி
ஆ. மற்ற உங்களுக்கு இப்போ இந்த QR காசுகள் நலன்புரி கொடுப்பனவுகள் இப்போ அது சம்மந்தமாக ஏதாவது கிடைக்கிறதா இப்போ?
QR கோடு நமக்கு கிடைக்கிறதில்ல.
ஆ
மற்ற எனக்கு ஊனமற்ற காசு வருதில்லை, சமுர்த்தி இல்லை.
ஆ.
இப்படி நான் கேட்டேன், அது தரப்படியாக அது நான் கருந்தலை.
ஏன் அதை கொண்டு நீங்கள் என்ன ஒன்றும்?
அது சும்மா போகிறோமா அவங்களும் என்னமோ ஏதோ இது மாதிரி நினைக்கிறபடியாக அது நான் கேட்கல. அப்போ நான் சரி பரவாயில்ல, முடிஞ்சால் உழைச்சி சாப்பிடணுன்ற ஒரு தைரியத்தில் உழைச்சி தான் சாப்பிட்றோன்ட்டு இருக்கேன்.
ம். சாப்பிட ம், நல்ல விஷயம். சரி, இப்போ என்னென்னு சொன்னால் நாங்கள் விஷயத்துக்கு வருவோம். இப்போ உண்மையாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இந்த அண்ணாவோ இந்த அக்காவோ வந்து தொண்டையும் அடைச்சி போயிட்டு விடியலேருந்து கத்தி கத்தி உண்மையாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த அண்ணாவோ சரி அக்காவோ சரி, இப்போ நாங்கள் அநேகமாக உதவி திட்டங்கள் என்று சொல்லி போய்க்க எல்லாரும் கேட்குற விஷயம் இப்போ எங்களுக்கு சாப்பாடு கூட கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி தான் நிறைய பேர் கதைப்பினோம். ஆனால் இப்போ அண்ணா கதை கேட்க பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ அவர் பிறப்பால் வந்து கை கொஞ்சம் அந்த பிரச்சனையாக இருந்தாலும் வந்து அவர் கதை கேட்க துள்ளி குதிச்சோன்னு தான் நிற்கிறார். அண்ணா ஆக்டிவாக தான் நிற்கிறார். அப்போ அவர் வந்து இப்போ எனக்கு கை இப்படி பிரச்சனையாக இருக்குன்னு சொல்லி வீட்டுக்குள்ளே வந்து முடங்கி இருக்கையில் தன்னால் முடிஞ்ச அளவுக்கு அதை தன்னில் இருக்கிற அந்த இளமையை பயன்படுத்தி என்ன வேலை செய்யணுமோ அதை செய்து ஒரு நாளைக்கு 2400 ரூபா 2000 ரூபா உழைக்கிறதுன்றது வந்து சின்ன விஷயம் இல்லை. இப்போ தன்னோட முயற்சியால் வந்து அவர் அதை செய்து கொண்டிருக்கிற எனக்கும் அது பார்க்க வந்து உண்மையாக சந்தோஷமாக இருந்தது. இப்போ அவை கேட்டது தங்களுக்கு சாப்பாடு கஷ்டம் அப்படின்னு சொல்லி எதுவும் கேட்கல. தன் தொழில் அந்த வியாபாரத்தை வந்து அடுத்த கட்டம் இன்னொரு கட்டத்துக்கு வந்து கொண்டு போகணுன்றதுக்காக வந்து ஒரு அடிப்படை வசதி ஒரு சின்ன ஒரு உதவியை செய்யணும்ன்ற அடிப்படையில் தான் அண்ணா வந்து கேட்டிருந்தவர். சரி அண்ணா, இப்போ மெயினாக நீங்கள் இப்போ என்னோட கதை கேட்க அந்த விஷயங்கள் சம்மந்தமாக சொல்லியிருந்த நீங்கள் உதவி என்று நீங்கள் இப்போ என்னத்தை கருதுறீங்கள், அதே அந்த உதவியை வந்து கேட்குறீங்க இப்போ நீங்கள்?
ஓ எங்களுக்கு இப்போ எனக்கு பஸ்ஸில் ஏறி கொஞ்சம் கஷ்டம் கடினமாக இருக்குது. ஏன்னாண்டா இப்போ போகிறதோட இப்போ பஸ் நிப்பாட்டம் குறவு. அப்போ அதால் எங்களுக்கு எங்கேயோ ஒரு ரோட்டோரில் சின்ன ஒரு கொட்டில் மாதிரி அடித்து ஒரு கடை உண்டு இது பண்ணி கொடுத்தாலும் நாங்கள் அதை கொஞ்சம் மரக்கறியோ அப்படி இது தண்ணி போட்டாலும் இந்த கச்சான்களை வறுத்து கடைட்டு அன்றைக்கி வறுத்து கொஞ்சம் அப்போ உடனுடன் வறுத்து கொடுக்குற கச்சான்களை கொஞ்சம் ஆட்கள் போகிற வாக்கள் நின்று வாங்கி கொண்டு போகத்தக்கதாக இருக்கும்.
ம்
அப்போ அது மாதிரி ஒரு இடத்துல அது மாதிரி ஒரு தொழில் நின்று தொழில் செய்ய மட்டும் தான் கேட்குறேன். கடை உண்டு மாதிரி
கேட்குறீங்க. ம் என்னென்னு சொன்னால் இப்போ நீங்கள் கடை என்று சொல்லிக்க இப்போ நாங்கள் ஏற்கனவே வந்து பெருசாக அந்த அறிமுகம் தரையில் தானே. இப்போ இது நாங்கள் vavuniya வில் வந்து கொல்லர் புளியங்குளம் என்ற ஒரு பகுதியில் தான் நிற்கிறோம். இப்போ இவன் வீடை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏனையிலேருந்து ஒரு 200 மீட்டர் தொலைவில் வந்து இப்போ இவை வந்து இங்கே இருக்கணும். இப்போ அந்த A9 road அண்டியதாக வந்து ஒரு சின்ன பெட்டி கடை மாதிரி. இப்போ அதில் வந்து என்ன சொல்கிறது, இப்போ பெரிய அளவிலான கட்டிடங்களை வந்து அமைக்கிறதுக்கான அனுமதிகள் வந்து இல்லை. சாதாரணமாக ஒரு அந்த பெட்டி கடை உங்களுக்கு தெரியும் தானே.
தகர கொட்டில்
இப்போ அப்படியான கடைகளை வந்து போடுறதுக்கு வந்து நார்மலாக செய்து அதில் வந்து பிஸ்னஸை செய்கிறதுக்கான அனுமதிகள் வந்து இருக்குது. இப்போ அப்படியான ஒரு செட்டப்பில் வந்து தங்களுக்கு ஒரு சின்ன பெட்டி கடை மாதிரி ஒன்றை போட்டு அதில் வந்து குறிப்பிட்ட அளவான சாமான்களை வந்து போடுறதுக்கான அந்த முதல்களை போட்டு தந்தால் இப்போ அதை வச்சு அடுத்த கட்டம் போகலாம்னு சொல்லி தான் இப்போ அவர் கேட்குறாரு. இப்போ வந்து பஸ்ஸில் உங்களுக்கு அவர் ஏற்கனவே சொன்ன மாதிரி பஸ்ஸில் வந்து இந்த கச்சான் சிற விற்கிற அந்த வேலையை தான் இப்போ தொடர்ந்து வந்து செய்து கொண்டிருக்கிறார். அப்போ அந்த கடையை வந்து அதில் போட்டால் வந்து இவர் இப்போ அதிலேயே இறங்கி அதிலேயே கச்சான் எடுத்துகிட்டு திருப்பி அதிலேருந்து அப்புறம் அடுத்த பஸ்ஸுக்கு போகிறதோ இல்லாட்டி அடுத்த ஒரு பொருள் முடியக்க அதில் வந்து இறங்கி தன் வேலையை வந்து இன்னும் கொஞ்சம் கூட செய்யலாம் என்றதுதான் அவருடைய மிக முக்கியமான வேண்டுகோளாக இருக்குது. இப்போ அதை விட வேறு ஏதாவது அதுக்குள்ள பிளான் பண்ணியிருக்கிறீங்களா, யோசிச்சிருக்கிறீங்களா?
அப்படி ஒன்றும் பிளான் இல்லை.
அப்படி ஒன்றும் இல்லை. இப்போ சாதாரணமாக இந்த பொருட்களை வச்சு விற்று ஓரளவு
வறுத்து மரக்கறி அதுகளை விற்கலாம். எனக்கு அப்போ எங்களோட கண்டி பதில் தேயிலை கொஞ்சம் கொண்டு வந்து இங்கே ஆட்களுக்கு வச்சு கொடுக்கலாம். அப்படி அந்த தொழிலில் அங்கே மாதிரி வைக்கலாம்.
தேயிலை இப்போ அங்கே கொஞ்சம் மலிவாக எடுத்து இங்கே கொடுக்கலாம். ஏண்டா இங்கால இப்போ அங்கே தான் தேயிலைக்கு இங்கே மார்க்கெட் இருக்குது.
அங்கே உள்ள மார்க்கெட்டு.
ஓ, எல்லாம் விரும்பி எடுப்பினோம்.
ஏன்னா அதுதான் ஓல்டு சிலோன் தேயிலை வந்து உவா மாகாணம், மத்திய மாகாணம் தேயிலை தான் நல்ல சிறந்த தேயிலை.
ம் ம்.
அதுதான் பேர். அப்போ அந்த தேயிலை
இப்போ தேயிலை போடுறதுகள் செய்கிறீங்களா இப்போ பஸ்ஸில் பாது?
நான் வந்த புதுசில் தான் செஞ்சேன். அப்போ கொஞ்சம் அந்த தேயிலை எடுக்க அந்த மழை காலங்கள் வந்தால் அது அப்படி அங்கே கொஞ்சம் விலை மாற்றம் வரும்.
ஆ ஆ
இப்போ அந்த ஃபேக்ட்ரியில் தாராங்க 100 கிலோவுக்கு மேலே தான் தராங்க. அப்போ ஒரே தான் 100 கிலோ எடுக்கக்கூடிய வாய்ப்பு இல்லை.
ஆ அப்படி ஒரு எடுத்தால் இப்போ நார்மலாக நீங்கள் இங்கே உள்ளூருக்கே விற்கலாம்.
அப்போ அதனால்
என்ன உள்ளூருக்கு விற்கலாம், அவரோட பஸ்ஸில் விற்கலாம்.
ஓ
இப்போ ஒரு கடை ஒன்று வரைக்கும் இப்போ நீங்கள் அதுலேயும் ஒரு சந்தைப்படுத்தக்கூடிய மாதிரி இருக்கு.
கடையில் விற்கலாம். ஓ
சரி, இப்போ இதை விட மேலதிகமாக ஒரு தேவைகள் இருக்கா உங்களுக்கு வீட்டில்? இதுதான் பிரதானமான தேவையாக இருக்குது.
பிரதான தேயிலை.
சரியா? சரி, ஓகே. நாங்கள் என்னடா இப்போ இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம். இப்போ இந்த குடும்பத்தோட வந்து நாங்கள் ஒரு சின்ன ஒரு உரையாடலை வந்து மேற்கொண்டிருந்த நாங்கள். இப்போ வந்து திரும்பவும் சொல்கிற விஷயம், இப்போ எங்களுக்கு பசி பட்டினி சாப்பாடு தாங்க அப்படின்னு சொல்லி கேட்கல, தொழில் செய்து கொண்டிருக்கிறோம், சொந்த காலில் நிற்கிறோம், அதை வந்து அடுத்த கட்டம் கொண்டு போகிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு வந்து ஏற்படுத்தி தரது சம்பந்தமாக தான் இப்போ காய்ச்சிருந்தவை. அப்போ பார்த்து கொண்டிருக்கிற உறவுகள், என்னோட தொடர்ச்சியாக தொடர்பில் இருக்கக்கூடிய உறவுகள், அல்லது வந்து புதுசாக இந்த காணொலியை வந்து பார்க்குற உறவுகள், இவர்களுக்கு வந்து ஒரு அடிப்படை வசதியை வந்து ஏற்படுத்தி கொடுக்க நீங்கள் ஆர்வமாக அல்லது தயாராக இருந்தால் கட்டாயம் என்னோட தொடர்புகளை மேற்கொள்ளுங்க. அவர்களுக்கான அந்த உதவியை வந்து உடனடியாக செய்து கொடுக்க நானும் தயாராக இருக்கிறேன். சரி, வேறு எதுவும் சொல்ல வேண்டியிருக்கா? இல்லை தானே?
சரி ஒரு சந்தோஷம்.
இந்த ஒரு உதவி கிடைச்சா சந்தோஷம். சரி, ஓகே. மற்றும் ஒரு காணொலியில் வந்து சந்திப்போம். அவர்களுக்கு ஒரு உதவி கிடைக்கும் என்ற எண்ணத்தோடு நானும் இந்த இடத்துல இருந்து லீவ் ஆகலாம்னு சொல்லி நினைக்கிறேன். உதவி செய்ய முடிந்தவர்கள் கட்டாயம் தொடர்புகளை மேற்கொள்ளுங்க. அவர்களுக்கு அந்த உடனடியாக அந்த உதவியை ஏற்படுத்தி கொடுக்க நானும் தயாராக இருக்கிறேன். ஓகே, மற்றும் ஒரு காணொலியில் வந்து சந்திப்போம். தற்போது உங்களிடம் இருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் என்று உங்கள் அன்புடன் Vanni Nanban. நன்றி, வணக்கம்.